16வது இறை வார்த்தை. லூக்காஸ் நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 16வது இறை வார்த்தை. நம்ம என்ன இறை வார்த்தை இன்னைக்கு வாசித்து தியானிக்க போகிறோம்னு சொன்னா, ஆண்டவர் வெளிப்படுத்தின ஒரு வார்த்தை, நாம் தனி ஜெபத்திலே அதிக நேரம் நாம் காத்திருக்க வேண்டும். அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஒரு முன் உதாரணமாய் இருக்கிறார். இன்றைக்கு அநேகர் ஜெபிப்பது உண்டு. அந்த ஜெபம் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, தனி ஜெபத்தை தவிர மீதி எல்லா ஜெபமும் செய்வாங்க. தனி ஜெபம் இருக்காது, குடும்ப ஜெபம் இருக்கும். கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து ஜெபிக்கிற குடும்ப ஜெபம் இருக்கும். குழு ஜெபம் அதிகமா இருக்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
குழு ஜெபம் அதிகமா இருக்கும். இப்ப நிறைய ஆன்லைன் பிரேயர் இருக்கிறதுனால ஒவ்வொரு மணி துளியுமே ஆன்லைன் பிரேயர்ல தான் இருப்பாங்க.
ஆமா.
வேண்டான்னு சொல்லல. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, என் மகளே மகனே, என்னோடு நீ காத்திருக்க வேண்டும். தனி ஜெபத்திலே நீ காத்திருக்க வேண்டும், என்னோடு உறவாட வேண்டும் என்று சொல்லி அதற்கு ஆண்டவரே நமக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கிறார். அதுதான் லூக்காஸ் நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 16வது இறைவார்த்தை எடுத்து வாசிங்க.
அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் நமக்கு ஒரு முன்மாதிரியை காட்டுறாரு. அவர் தனி ஜெபத்துல பிதாவோடு கூட தனிமையிலே அவர் உறவாடினார். ஆள் நடமாட்டமே இல்லாத இடங்களுக்கு அவர் சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டினார். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கு தனி ஜெபத்துல நம்ம நிறைய நேரம் செலவிடுகிறோமா? அது மட்டுமல்ல, அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்க்கு நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 14, 15ல 12 சீடர்களை அவர் தேர்ந்தெடுக்கிறார். அவர் தேர்ந்தெடுத்த உடனே முதல் வார்த்தை என்ன சொல்றார் தெரியுங்களா? தம்மோடு இருக்கவும். சீடர்களை, அன்பு சீடர்களை அவர் தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்த உடனே ஒருவர் வாசிங்க, மார்க்கு நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 14, 15ல.
14, 15. தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் 12 நியமித்தார். அவர்களுக்கு திருத்தூதர் என்று பெயரிட்டார். ஆமென். Praise the Lord.
ஹல்லேலூயா. பாருங்க, சீடர்களை அவர் நியமிக்கிறாரு. நற்செய்தி அறிவிக்கணும், பேய்களை ஓட்டணும், நோய்களை தீர்க்கணும் அப்படின்லாம் வல்ல அதிகாரத்தை கொடுக்கிறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி முதல் வார்த்தை என்ன சொல்றாருன்னா, நீ நற்செய்தி அறிவிப்பதற்கும் கடந்து போறதுக்கு முன்னாடி, நீ பேய்களையும் நோய்களையும் ஓட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல நீ என் பாதத்துல காத்திரு, தனித்திருந்து காத்திரு.
காத்திருந்து ஜெபம் பண்ண, என்னோடு அமர்ந்திரு. இன்றைக்கு அநேக பிள்ளைகள் செய்கிற தவறு, அந்த ஆண்டவர் சமூகத்துல காத்திருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லைங்க, எனக்கு ஆன்லைன் ப்ரேயர் இருக்கு, இதோ நான் இவங்க கிட்ட போன்ல நான் ப்ரேயர் பண்ணணும், இங்க இங்க இந்த வீட்டு ஜெப கூட்டத்துக்கு போகணும், அந்த ப்ரேயருக்கு போகணும், இந்த ப்ரேயர் போகலாம், வேண்டான்னு சொல்லல. ஆனா ஆண்டவரோடு கூட நாம் தனித்திருக்கிறோமா? தனித்திருக்கிறோமா? அவர் எதிர்பார்க்கிறது, அப்பா எதிர்பார்க்கிற காரியம், என் பிள்ளைங்க முதல்ல என் பாதத்துல அமர்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. பாருங்க கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, எங்களுடைய வாழ்க்கையில ஒரு பேரளவு ஒரு கிறிஸ்தவலாய் வாழ்ந்து கொண்டிருந்த நான் வழக்கம் போல ஞாயிற்றுக்கிழமைனா திருப்பலி, வீடு, அவ்வளவுதான். இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்ற காரியம். அதுக்கப்புறம் ஆண்டவருக்குள்ளாக அவருடைய இறை வார்த்தை எடுத்து வாசித்து இப்படியாக கூட நிறைய ஜெப கூட்டங்களுக்கெல்லாம் போகும் பொழுது எல்லாரும் நல்லா ஜெபிப்பாங்க, அபிஷேகத்துல நல்லா ஜெபிப்பாங்க, பற்பல பாஷைகள்ல பேசுவாங்க. அப்போ நான், ஆண்டவரே எனக்கும் அந்த அபிஷேகத்தை கொடுங்கப்பா, நானும் அந்த மாதிரி பற்பல பாஷையில பேசணும் அப்படின்னு சொல்லி. ஆனா பாருங்க, எத்தனையோ கூட்டங்களுக்கு போகும் போதெல்லாம் கூட அங்கெல்லாம் வந்து பற்பல பாஷைகளோ எதுவுமே கிடைக்கல. எங்களுடைய வீடு ஒரு சின்ன வீடு, நான் இது சொல்றது ஒரு 35 இயர்ஸுக்கு முன்னாடி நான் சொல்றேன். ஒரு சின்ன ஒரு வீடு, ஒரு ஹால், ஒரு கிச்சன், அவ்வளவுதான். அந்த ஹால்லயே பாத்தீங்கன்னா ஒரு மூலையில முழங்கால் படிட்டு ஆண்டவரை நோக்கி ஒரு 3 மணிக்கெல்லாம் அப்ப எழுந்துருவேன். எப்படியாவது அந்த அபிஷேகம் வேணும் ஆண்டவரே, அந்த தாகம், எப்படியாவது நான் பற்பல பாஷையை பேசணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி 3 மணிக்கு 2 மணிக்குன்னு சொல்லி ஒரு டைமே இருக்காது. அப்படியாக உட்கார்ந்து ஆண்டவரிடத்துல ஜெபிச்சு கொண்டே இருப்பேன். அந்த மாதிரி ஜெபிச்சுக்கிட்டு இருக்கும் போதேதான் என்னையும் அறியாம வேற எங்கோ ஒரு பாஷையில நான் பேசி நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. பாருங்க, எந்த இடத்துக்கும் போய் அந்த இடத்துல அந்த வரத்தை ஆண்டவரு கொடுக்கல. வீட்டுல தனியா அப்பாவோட அப்பான்னு சொல்லி கூப்பிட்டு அப்பாவோட தனிமையில அமர்ந்து ஜெபிக்கும் போது அந்த அபிஷேகத்தை, அந்த வல்லமையை ஆண்டவர் கொடுத்தார். பிரியமானவர்களை, அதே போலதான் நான் இந்த வல்லமையை பெற்றுக்கொண்ட உடனே என்னுடைய கணவரும், ஓ உனக்கு நீ இப்படியாக கூட பற்பல பாஷையில பேசி ஆண்டவரிடத்துல இப்படியாக ஜெபித்து கொண்டிருக்கிறாய, எனக்கும் அந்த அபிஷேகம் வேணும், நானும் அப்படியாக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் என்ன செய்தாருன்னு சொன்னா, நான் அந்த பெட்ரூம்ல அந்த ஒரு ஹால், ஒரு கிச்சன், அவ்வளவுதான். நான் ஹால்ல உட்கார்ந்து நான் ஜெபம் பண்ண, அவர் கிச்சன் சின்ன குட்டி கிச்சன், அந்த கிச்சன்ல முழங்கால் படிட்டு அவர் கண்ணீரோடு ஜெபம் செய்வார். ஆண்டவரே எனக்கும் அந்த வல்லமையை கொடுங்கப்பா. ஹல்லேலூயா. அவரும் பற்பல பாஷை அபிஷேகத்தை பெற்று இருவருமாய் நற்செய்தி அறிவிக்கிற பணியிலே ஆண்டவர் கொண்டு வந்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா தனி ஜெபங்க, தனி ஜெபத்துலதான். இன்றைக்கு கூட ஒவ்வொரு நாளும் இறை செய்தியை கொடுக்கும் போது, எங்களுடைய ஆன்லைன் பிரேயர்லயும் சரி, ஆராதனை நடத்தும் போதும் சரி, இறை செய்தி கொடுக்கும் பொழுதும் சரி, நிறைய நேரத்துல ஆண்டவரே என்ன செய்யறதப்பா, எந்த வசனத்தை சொல்லி கேக்கு, எந்த வசனத்தை சொல்றது, எப்படி ஆராதனை நடத்துறது, ஆராதனைக்கு ஒரு வசனத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தனிமையில நிருந்து ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது அழகா அவர் ஆலோசனை கொடுப்பார். ஆனா இன்றைக்கு அநேகர் அந்த மாதிரியாக ஆண்டவருடைய சமூகத்திலே தனித்திருந்து காத்திருந்து ஜெபித்து அந்த வார்த்தைகளை பெற்றுக்கொள்வது கிடையாது. தன்னுடைய மாம்சத்திலே வார்த்தைகளை சொல்லிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு எங்களுடைய இறையிறக்க ஜெபக்குழு ஆன்லைன் பிரேயர்ல கூட நான் மக்களுக்கு அதிக அதிகமாய் சொல்றது என்னன்னு சொன்னா, இந்த ஜெபமானது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் தான் இந்த ஆன்லைன் பிரேயர். ஆனா நீங்க தனிமையில இருந்து நீங்க ஜெபிக்கணும். எந்த நேரம் ஆன்லைன் பிரேயர். அதனாலதான் அதிக நேரம் இந்த ஆன்லைன் பிரேயர் எங்களுடைய இறையிறக்க ஜெப கூட்டத்துல நாங்க வைக்கிறது கிடையாது. நைட் எந்த ஜெபமே இருக்காது அந்த ஜெபத்தை. ஏன்னா நீங்க ராத்திரியில உங்க குடும்பமா நீங்க உட்கார்ந்து ஜெபிக்கணும், நீங்க வேதத்தை வாசிக்கணும். இந்த மாதிரி காரியத்துக்காக அந்த நேரத்தை பயன்படுத்துங்கன்னு. அதே போல காலையிலயும் தூங்கி எழுந்ததுமே குழு ஜெபத்துக்குள்ள வராதீங்க. தூங்கி எழுந்ததுமே குழு ஜெபத்துக்குள்ள வராதீங்க. முதல்ல நீங்க ஆண்டோடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு அவர் முகத்தை நோக்கி பாருங்க. அப்பான்னு சொல்லி அவரிடத்துல கூப்பிடுங்க. முதல் பார்வை அப்பாவை பார்க்கணும், முதல் வார்த்தை அப்பாவோடு பேசணும் நீங்க. அதுக்கப்புறமா தான் இந்த குழு ஜெபத்துக்குள்ள நீங்க கடந்து வரணும்னு சொல்லி அநேக நேரங்களிலே நான் சொல்லுவது உண்டு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இந்த இணைப்புல இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? தனி ஜெபத்திலே தரித்திருக்கிறீர்களா? ஒருவேளை கடந்த பல வருஷங்களுக்கு முன்பாக இந்த ஆன்லைன் பிரேயர் வர்றதுக்கு முன்னாடி வேணா வேற வழி இல்ல, தனிமையா நான் பல மணி நேரம் நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்போ இந்த பிரேயர் அந்த பிரேயர்னு சொல்லி நிறைய பிரேயர்ல கலந்து கொள்றதுனால உங்களுடைய தனிப்பட்ட ஜெபம் ஒரு வேளை தடைப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு அதை புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்லி, நீங்க என்னோடு இணைந்திருக்க வேண்டும் என்று கூட சொல்லி, நீங்க என்னோடு இணைந்திருந்தால் தான் நீங்கள் கனி கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. இந்த நாளிலே கூட நாம் ஆண்டவருடைய பாதத்திலே தனித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் பார்க்கிறோம் தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தையில தானியேலை பார்க்கிறோம். தமது வழக்கப்படி நாள்தோறும் 3 வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளில் இருந்து மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்துவார். ஹல்லேலூயா. அதுதான் வழக்கம். முழங்கால் படியிட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவாராம். கடவுளுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு. நம்முடைய தனி ஜெபம் எப்படி இருக்கிறது? இந்த போல அவரு தனிமையில ஆண்டவரோடு போராடி ஜெபித்தத நிமித்தம்தான் சிங்க கெபியிலேயே கொண்டு போய் போட்டாலும் ஆண்டவர் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு தானியேலை ஆண்டவர் காப்பாற்றினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நம்ம அப்படியாக கூட அப்பா பாதத்திலே முழங்கால் படிட்டு தனிமையிலே ஜெபிக்கும் பொழுது அந்த நாளிலே எப்படிப்பட்ட சாத்தானின் கிரியைகள் வந்தாலும் அப்பா நமக்கு முன்பாக கடந்து சென்று எல்லா சாத்தானின் வாய்களையும் கட்டி போட்டு விடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். நாமும் கூட நம்முடைய தனிப்பட்ட இந்த ஜெபமானது வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் திருத்தூதர் பணி 3ஆம் அதிகாரம் 1வது இறைவார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். பேதுருவும் யோவானும் இறைவேண்டல் செய்யுமாறு கோவிலுக்குள் சென்றார்கள். ஹல்லேலூயா. ஆலயத்தில போய் நற்கருணை பிரசன்னத்திலே நாம் தனிமையில நாம் ஆண்டவரோடு கூட நாம் வேண்ட வேண்டும், ஜெபிக்க வேண்டும். நாம் வீடுகளில தனிமையில இருந்து நம்ம ஜெபிக்கலாம். ஆலயத்துல போய் திருப்பலி கூட நம்மளுக்கு கூட்டு பிரார்த்தனை தான் அது. நாம் தனிமையில நற்கருணை நாதரோடு கூட நாம் தனிமையில காத்திருக்க வேண்டும். அன்னை தெரேசாவும் கூட அவங்க அந்த அப்படிப்பட்ட வல்லமையான பணிகளை, அந்த இறை பணியை செய்வதற்கு எங்கிருந்து அந்த வல்லமையை நீங்க பெற்றுக்கொள்றீங்கன்னு சொல்லி கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, ஒரு மணி நேரம் நற்கருணை நாதரோடு கூட நான் தனிமையிலே நான் காத்திருப்பேன், அந்த வல்லமை தான் இப்படிப்பட்ட பணிகளை செய்வதற்கு எனக்கு உறுதியா இருந்தது என்று கூட சொல்லி அவங்க சொன்னதை நாம் கேட்கிறோம். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அந்த பையனுக்கு வந்து வாலிப பையன், அவனுக்கு வந்து பிசாசு பிடித்து ரொம்ப அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருந்தான். அவன் ஒரு இடத்துல வேலை செஞ்சிருந்தான். அந்த பையனுக்கு என்ன ஒரு 20 வயசுதான் இருக்கும். அவன் ஒரு இடத்துல வேலை செஞ்சிருந்திருக்கான். அந்த இடத்துல அவனுக்கு எப்படியோ பிசாசுடைய தாக்குதலினால அவன் ரொம்ப பாதிக்கப்பட்டு கடைசியாக தகப்பனார் அந்த வேலையை விட்டு கூட்டிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. எவ்வளவோ ஜெபம் ஜெபித்தோம் அவனுக்கு அந்த பிசாசானது திடீர்னு அவனை கீழே தள்ளி ரொம்ப அலைக்கழிக்கும். மருத்துவர்கிட்ட போனாங்க, ஒண்ணும் நல்லா ஆகல. ஆனா அதுக்கப்புறமா அந்த பங்கு தந்தை, ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய ஒரு பங்கு தந்தை, அவன் பங்கு தந்தை இடத்துல போயிட்டு அவங்க ஜெபிக்க போகும்போது ஃபாதர் சொன்னாராம், நீங்க முதலாவது ஒரு 7 நாளைக்கு இந்த ஆலயத்துக்கு போய் நற்கருணை பிரசன்னத்துல இந்த பையனை போய் உட்கார வைங்க போதும், ஒண்ணும் நீங்க பேச வேண்டாம், நீங்க எதுவுமே நீங்க ஜெபிக்க வேண்டாம். அவன் 7 நாளைக்கு தொடர்ந்து விடாம நற்கருணை பிரசன்னத்துல போய் உட்கார வைங்க, அவனுக்கு பரிபூர்ண விடுதலை கிடைக்கணும். அதுதாங்க ஆண்டவரோடு நம்ம தனிமையாய் உட்கார்றதுக்கு நடந்தது என்ன தெரியுங்களா? அதுக்கப்புறம் குரு ஃபாதர் சொன்ன மாதிரி அந்த 7 நாள் கழித்து பாத்தீங்கன்னா அந்த நற்கருணை பிரசன்னத்திலிருந்து அந்த ஒளி வல்லமை அவனுக்கு கிடைத்து அவன் பரிபூர்ண அந்த பிசாசின் பிடியிலிருந்து பரிபூர்ண விடுதலையை பெற்றுக்கொண்டான். ஹல்லேலூயா. நானும் கூட ஒரு முறை அந்த குருவானவரை சந்திக்க நேர்ந்தது. எங்களுடைய பங்கில வந்திருந்த பொழுது அந்த பங்கு தந்தையினுடைய பங்கு தந்தையை பார்த்து நான் ஒரு காரியத்துக்காக ரொம்ப மன குழம்பி போய் ஃபாதர் இடத்துல பார்த்து நான் பேசிட்டு இருந்தேன். அப்ப அவர் சொன்னார், ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், அம்மா நீங்க நற்கருணை பிரசன்னத்துல போய் உட்காருங்க. நற்கருணை ஆண்டவருக்கு முன்னாடி போய் கொஞ்ச நேரம் உட்காருங்க. உங்களுடைய எல்லா குழப்பமும் நீங்கி போகும், உங்க எல்லா கேள்விக்கும் பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. அதே போல அவர் வேற எதுவுமே சொல்ல மாட்டாரு. யாரு போய் ஃபாதரை போய் சந்தித்தாலும் அவர் இந்த ஒரு வார்த்தை தான் சொல்லுவார். ஹல்லேலூயா. நானும் கூட அந்த காரியத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே நற்கருணை பிரசன்னத்துல போய் உட்காரும் பொழுது எங்கிருந்து அந்த விடுதலை, தேவ நற்கருணை பேழையிலிருந்து அப்பாவுடைய பிரசன்னத்திலிருந்து அந்த விடுதலையை நல்லா உணர முடிந்தது. இதுக்கெல்லாம் காரணம் தனி ஜெபம். அப்பாவோடு கூட நம்ம தனித்திருக்கும் பொழுது இப்படிப்பட்ட அற்புதங்கள் நம் வாழ்க்கையில கடந்து வருகிறது பிரியமானவர்களை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடக்க நூல் 18ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். தொடக்க நூல் 18ஆம் அதிகாரம் 22வது இறை வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாமோ ஆண்டவர் திருமுன் நின்று கொண்டிருந்தார். ஒரு எடுத்து வாசிங்க. தொடக்க நூல் 18ஆம் அதிகாரம் 22வது இறை வார்த்தை.
அப்பொழுது அந்த மனிதர்கள் அவ்விடத்தை விட்டு சோதோமை நோக்கி சென்றார்கள். ஆபிரகாமோ ஆண்டவர் திருமுன் நின்று கொண்டிருந்தார். ஆபிரகாம் அவரை அணுகி கூறியதாவது, தீயவரோடு நீதிமான்களையும் சேர்த்து அழித்து விடுவீரோ?
போதும். ஆபிரகாமோ ஆண்டவர் திருமுன் நின்று கொண்டிருந்தார். சோதோம் பட்டணம் அழிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே அவர் ஆண்டவருக்கு முன்னாடி நிற்கிறார், பரிந்து பேசும்படியாக தனித்து நிற்கிறார் ஆண்டவரோடு கூட. அந்த இறை வார்த்தையில பாருங்க, ஆபிரகாமோ ஆண்டவர் திருமுன் நின்று கொண்டிருந்தார். அல்லேலூயா. நாமும் கூட பரிந்துரைப்பதற்காக, நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய குடும்ப அழிவிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக நாமும் கூட தனிமையிலே பல மணி நேரம் போராடி ஜெபிக்க வேண்டும். ஏன் அந்த தனி ஜெபம் வேணும்னு சொன்னா, இப்போ ஒரு நம்ம குடும்ப ஜெபத்துல உட்காரோன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகள் இருப்பாங்க, கணவர் இருப்பாங்க. கணவர் வேலைக்கு போய் நிறைய டயர்டோட சோர்ந்து போய் வந்து உட்கார்ந்து இருக்கலாம். அந்த நேரத்துல அரை மணி நேரம்ன்றது இன்னும் ஒரு மணி நேரம் நம்ம பாட்டுக்கு ஜெபம் செஞ்சுட்டே இருந்தோம்னா அவங்க அந்த ஜெபத்துல அடுத்த நிமிஷம் உட்காரவே மாட்டாங்க. நீ ரொம்ப நேரம் ஜெபிக்கிறம்மா, பிள்ளைங்களும் சொல்லுவாங்க, நீ ரொம்ப நேரம் ஜெபிக்கிற, நான்லாம் உட்கார முடியாது, நான் கொஞ்ச நேரம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நம்ம தனி ஜெபம் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவரோடு கண்ணீரோடு பல மணி நேரங்கள் போறதே நமக்கு தெரியாது. ஆகையினாலதான் நம்ம தனி ஜெபம் வேணும். ஹல்லேலூயா. நம்ம அந்த தனி ஜெபத்தை போய் அந்த குடும்ப ஜெபத்துல கொண்டு போய் வச்சோம் அப்படின்னு சொன்னா, அடுத்த நாள் நீங்க ஜெபத்துக்கு, குடும்ப ஜெபத்துக்கு கூப்பிடும் பொழுது கணவரும் வரமாட்டார், பிள்ளைகளும் வரமாட்டாங்க. நீங்க ரொம்ப நேரம் நீங்க ஜெபிக்கிறீங்க, அதனால நான் வர்றதில்லைன்னு சொல்லிடுவாங்க. ஹல்லேலூயா. ஆகையினால குடும்ப ஜெபத்திற்கு நம்ம எவ்வளவு நேரம் செலவழிக்க வேண்டும், தனி ஜெபத்துல எவ்வளவு நேரம் செலவழிக்க வேண்டும் என்பதெல்லாம் நாம் தெரிந்திருக்க வேண்டும். ஆபிரகாமோ ஏதோ அந்த பட்டணம் அழிக்கப்படாமல் இருப்பதாக தனித்து ஆண்டவருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாமும் கூட அழிந்து வரும் ஆன்மாக்களுக்காக, விசேஷமாக நம்முடைய குடும்பத்திற்காக நாம் திறப்பிலே தனிமையிலே நின்று நாம் ஜெபிக்க வேண்டும், உபவாசித்து ஜெபிக்க வேண்டும் நம்முடைய குடும்பத்திற்காக. ஹல்லேலூயா. அதே போல தொடக்க நூல் 32ஆம் அதிகாரம் 23, 24வது இறைவார்த்தையை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, யாக்கோபு மட்டும் இவ்வாறு தனித்திருக்க, எடுத்து வாசிங்க. தொடக்க நூல் 32ஆம் அதிகாரம் 23, 24.
அப்படி அவர்களை ஆற்றை கடக்க செய்த போது தமக்கிருந்த அனைத்தையும் அனுப்பி வைத்தார். யாக்கோபு மட்டும் இவ்வாறு தனித்திருக்க ஒரு ஆடவர் பொழுது விடியும் மட்டும் அவரோடு மற்போரிட்டார். ஆமென்.
ஆமென். பாருங்க, யாக்கோபு மட்டும் இவ்வாறு தனித்திருக்க, தனித்திருந்து விடுகிற வரைக்கும் போராடி ஜெபிக்கிறாருங்க. நான் ஏமாத்தக்காரன் அப்படின்னு யாக்கோபு என்றால் அதுக்கு அர்த்தம் ஆண்டவர் கேட்கிறாரு, நீ யாரு அப்படின்னு சொல்லும்போது உன் பெயர் என்னன்னு சொல்லி கேட்கும்போது யாக்கோபு சொல்றாரு, ஆண்டவரே நான் யாக்கோபு, யாக்கோபு நான் எத்தன் ஏமாத்தக்காரன் பேரு, ஆனா அவர் என்னை ஆசீர்வதிங்க, என்னை ஆசீர்வதிக்கலைன்னா நான் உங்களை விடுறதா இல்லைன்னு சொல்லி தனிமையிலே இருந்து தனித்து அவரோடு கூட போராடுறாரு விடுகிற வரைக்கும். ஹல்லேலூயா. விடியும் மட்டும் அப்படியாக அவர் ஜெபிக்கிறார். கடைசியாக அவர் இஸ்ரவேல், இனி நீ யாக்கோபு அல்ல, இஸ்ரவேல் என்று கூட சொல்லி ஆண்டவர் அவருக்கு பெயரிடுகிறார், ஆசீர்வதிக்கப்பட்டவராய். ஆகையினால நம்முடைய தனி ஜெபத்துல போராடி ஜெபிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை யாக்கோபை போல அந்த ஆசீர்வாதத்தை நாமும் கூட பெற்றுக்கொள்கிறோம். ஹல்லேலூயா. மோசேயை நம்ம பார்க்கிறோம். சீனாய் மலையில மோசே ஆண்டவருக்கு முன்பாக அவர் நிற்கிறதை பார்க்கிறோம். விடுதலை பயணம் 34ஆம் அதிகாரம் 28வது இறை வார்த்தை எடுத்து வாசிப்போம். விடுதலை பயணம் 34:28 சீனாய் மலையில மோசே 40 இரவும் 40 பகலும் ஆண்டவருடன் இருந்தார். அவர் தனிமையிலே ஆண்டவரோடு கூட அவர் அந்த இடத்துல சீனாய் மலையில அவர் தனிமையிலே அவர் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. விடுதலை பயணம் 34ஆம் அதிகாரம். ஹல்லேலூயா. ஓ thank you Jesus.
40 பகலும் 40 இரவும் ஆண்டவருடன் இருந்தார்.
ஆமா, ஆமென்.
அப்போது அவர் அப்பம் உண்ணவும் இல்லை, தண்ணீர் பருகவும் இல்லை. உடன்படிக்கையின் வார்த்தைகளான 10 கட்டளைகளை அவர் பலகையின் மேல் எழுதினார். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. மோசே பாருங்க, 40 பகலும் 40 இரவும் ஆண்டவருடன் இருந்தார். அவர் கூட வேற யாராவது இருந்தாங்களா? அப்படி ஏதாவது போட்டிருக்கா? இல்லையே. அவர் மாத்திரம், அவர் மட்டும்தான் இரவு 40 இரவும் 40 பகலும் ஆண்டவருடன் இருந்தார்.
இல்ல.
அப்போது அவர் அப்பம் உண்ணவும் இல்லை, தண்ணீர் பருகவும் இல்லை. உடன்படிக்கையின் வார்த்தைகள் 10 கட்டளைகளை அவர் பலகைகளில் மேல் எழுதினார். ஹல்லேலூயா. நம்ம அப்படி ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருந்து ஜெபிக்கும் போது வரக்கூடிய காரியங்களை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார்.
ஹல்லேலூயா.
அவருடைய மெல்லிய சத்தத்தை நாம் கேட்க முடியும். ஒரு இறை வார்த்தையை படிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருக்கும் போது அவருடைய சமூகத்துல, அப்பா இந்த வார்த்தைக்கு என்னப்பா அர்த்தம்னு சொல்லி நம்ம கேட்கும் போது பல சம்பவங்கள் வழியா அவர் நமக்கு வெளிப்படுத்தி கொடுப்பார். ஹல்லேலூயா. இதுக்காக தாங்க நம்ம அப்பாவுடைய பாதத்திலே காத்திருக்கணும். நாங்க ஜெப குழுவாய் பெண்களாய் இணைந்து எங்களுடைய ஆலயத்திலே வெள்ளிக்கிழமை தோறும் நாங்க ஜெபிக்கும் பொழுது ஒரு ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்ட 5 காயம் வரம் பெற்ற ஒரு ஊழியர், பெண்கள் மட்டும்தான் நாங்க கூடி ஜெபிப்போம் ஆலயத்துல வெள்ளிக்கிழமை தோறும். அவரு அந்த நாள்ல ஆலயத்துக்கு வந்திருந்தார். பின்னாடி அவர் உட்கார்ந்துட்டு நாங்க ஆண்டவரை ஆராதித்து துதித்து ஜெபிக்கிறதெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. கடைசியா நாங்க பாட்டுக்கு பாடல் பாடி, இதுவும் ஒரு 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 20 வருஷம் இருக்கும். அப்படியாக நாங்க ஆலயத்துல அப்படி சேர்ந்து நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் தூரம் பின்னாடி உட்கார்ந்து அவர் பார்த்துட்டு இருந்தாரு. எப்பயும் போல ஆராதிப்போம், துதிப்போம், விண்ணப்பங்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு உடனே கூட்டம் எல்லாம் கலைஞ்சு நாங்க வெளியே வந்தோம். அப்பதான் அவர் என்னை கூப்பிட்டு சொன்னார், இவ்வளவு நேரம் நீங்க எல்லாமே துதிச்சீங்க செஞ்சீங்க, கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா இருந்து அவர் பேசுறதுக்கு உங்ககிட்ட அவர் பேசுறதுக்கு வந்து நிக்கும் போது நீங்க எல்லாம் எழும்பி வந்துட்டீங்களே. ஹல்லேலூயா. நம்ம எப்பயுமே ஜெபிக்கும் பொழுது தனிமையில தனிப்பட்ட ஜெபத்திலே கூட அவர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நீங்க தான் பேசிக்கிட்டு இருந்தீங்க, நீங்க தான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. அவர் பேசுறதுக்கு நீங்க நேரமும் கொடுக்கவே இல்லை. அமைதியா கொஞ்ச நேரம் அவர் பாதத்துல உட்கார்ந்து இருக்கும் போது அவர் உங்களோட பேசியிருப்பார். அதுக்கு நீங்க இடம் கொடுக்கல. நானும் பாத்துட்டு இருக்கேன், அவர் வந்து நிக்கிறாரு, நீங்க எல்லாம் எழுந்து போயிட்டீங்க அப்படின்னு சொன்னாரு. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதேதான் நம்முடைய தனிப்பட்ட ஜெபத்துல கூட நம்மளே 1 மணி நேரம் அப்பா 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 அப்பான்னு அப்பா கிட்ட நம்ம 1 மணி நேரம் நம்மளே பேசிக்கிட்டு இருப்போம். பேசி முடிச்சுட்டு தந்தை மகன் தூயாவிய சொல்லிட்டு போயிட்டே இருந்துருவோம். இல்ல, நம்ம பேசி முடிச்சதுமே அதுக்கு ஈடாக ஒரு அரை மணி நேரம் அவர் சமூகத்துல அமைதியாய் நாம் காத்திருக்க வேண்டும். அவர் பேசுறதை நம்ம கேட்க வேண்டாமா? அவர் பேச விடணும். நம்ம அநேக நேரத்துல வேதத்தின் வழியாய் பேசுவார், ஏதோ தரிசனத்தின் மூலியமாய் பேசுவார். ஹல்லேலூயா. ஆகையினால அவர் சமூகத்திலே அப்படியாக நாம் தனித்திருந்து காத்திருந்து ஜெபிக்கும் போது நிறைய காரியங்களை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அதே போல ஒரு காரியத்தை பாருங்களேன், ஆண்டவர் 12 சீடர்களை அவர் தெரிந்தெடுப்பதற்கு முன்பாக இரவெல்லாம் அவர் ஜெபிக்கிறத நம்ம பாக்குறோம். பிதாவோடு இரவெல்லாம் ஜெபிக்கிறாரு. தனிமையில பிதாவோடு நைட் பிரேயர், இரவெல்லாம் ஜெபிக்கிறார். அதுக்கப்புறமா தான் வந்து அவர் என்ன பண்றாரு, 12 திருத்தூதர்களை அவர் வந்து தெரிந்தெடுக்கிறாருன்னு சொல்லி லூக்காஸ் நற்செய்தியில நம்ம வாசிக்கிறோம். ஆனா நம்ம கூட நிறைய நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருமண காரியமா இருக்கட்டும், வேற ஏதோ ஒரு தொழில் செய்யறதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஆண்டவருடைய பாதத்துல நம்ம காத்திருந்து தனிமையில ஜெபிக்கணும். அப்பா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சீடர்களை தெரிந்தெடுப்பதற்காக இரவெல்லாம் ஜெபிச்சார். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி இரவெல்லாம் ஜெபிச்சாரு, தனிமையில போய் ஜெபிக்கிறாரு. அவர் அப்படிலாம் ஜெபிச்சதுனாலதான் பகல்ல அநேக அற்புதங்கள், அதிசயங்கள், அடையாளங்களை அவர் செய்து கொண்டே வந்தார். அப்ப நம்ம கூட வீட்டுல ஒரு பெண் பிள்ளைகளுக்கு ஒரு திருமண காரியத்தை நம்ம பிக்ஸ் பண்ணும் போதும் சரி, இல்ல ஏதோ ஒரு புதிதான ஒரு தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, அதுக்காக நம்ம அப்பாவுடைய பாதத்திலே தனித்திருந்து நம்ம ஜெபித்து, அப்பா நீங்க என்னப்பா சொல்றீங்க, எனக்கு வெளிப்படுத்தி கொடுங்கப்பா, எப்படியாவது எனக்கு சொல்லுங்கப்பா, வேதத்தின் வழியா எனக்கு வெளிப்படுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டு தனிமையில இருந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தி கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, மோசே ஆண்டவருக்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் 40 நாள் ஜெபித்தார். அடுத்ததை நாங்க நம்ம பார்க்கிறோம், யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தையில ஆண்டவர் யோசுவாவிடம் சொல்றாரு, எழுந்திரு, ஏன் முகம் குப்புற விழுந்து கிடக்கிறாய்? இஸ்ரவேல் மக்கள் பாவத்துக்கு மேல பாவம் செஞ்சிட்டாங்க. உடனே யோசுவா ஆண்டவருக்கு முன்னாடி போய் முகங்குப்புற விழுறாரு. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, எழுந்திரு, முகம் குப்புற விழுந்து கிடக்கிறாயே, எழுந்திருன்னு சொல்லி சொல்றாரு. நெகேமியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தையில பாக்குறோம். நெகேமியா, நான் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தேன், பல நாட்கள் துக்கம் கொண்டாடினேன் சொல்றாரு நெகேமியா. பல நாட்கள் நான் உட்கார்ந்து நான் அழுதேன். எதுக்காக அவர் அழுதாரா? தனிமையில உட்கார்ந்து அவர் அழுகுறாரு. ஏன்? எருசலேமின் மதில்கள் தகர்க்கப்பட்டதினால. எருசலேமின் மதில்கள் தகர்க்கப்பட்டதுன்னு சொல்லி அவர் கேள்விப்பட்டதுமே தனிமையிலே உட்கார்ந்து அவர் அழுகுறார். ஹல்லேலூயா. அதே போல அழுத இன்னொரு மனிதனை கூட நம்ம பாக்குறோம் தனிமையில. யாரு தனிமையிலே அழுதது? 15 ஆண்டுகள் கூட்டி ஆண்டவர் கொடுத்தாரே, ஞாபகம் இருக்குங்களா? யார் தனிமையிலே அழுததுன்னு?
ஞாபகம் இருக்கா?
எசேக்கியேல் மன்னர்.
எசேக்கியேல் அவரும் என்ன செய்யறாரு? தனிமையில அழுவுறாரு ஆண்டவருடைய சமூகத்துல. அதே எசாயா தீர்க்கதரிசி வழியாய் சொல்லப்படுகிறது, அவர் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாரு எசேக்கியேல். எசாயா தீர்க்கதரிசி வழியாய் தீர்க்க தரிசனம் வருது, உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்து, அவ்வளவுதான், நீ செத்து போயிருவன்னு சொல்லி. அதை கேட்டதுமே அவர் தனிமையில சுவர்புறமாக திரும்பிக்கிட்டு அவர் அழுகுறாரு, ஆண்டவரேன்னு சொல்லி. அவர் தனிமையிலே அழுது கண்ணீர் விட்டதை பார்த்த ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லி வாசல கூட தாண்டி போயிருக்க மாட்டார். உடனே ஆண்டவர் உடனே உடனே போ, என்னுடைய மகனுக்கு 15 ஆண்டுகளை நான் கூட்டி கொடுக்குறேன்னு போய் சொல்லுன்னு சொல்றாரு. தண்ணி ஜெபத்தினுடைய வல்லமை பாருங்க. ஹல்லேலூயா. பாருங்க, நெகேமியா அப்படித்தான் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தாராம். பல நாட்கள் துக்கம் கொண்டாடினாராம். இதோ எருசலேமின் நகரம் தீக்கரை ஆக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அதற்காக அவர் உண்ணா நோம்பிருந்து அவர் செபிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, நம்முடைய ஜெப வாழ்க்கை மாற்றம் பெற்ற ஒரு வாழ்க்கையா இருக்க வேண்டும். ஒரு காலத்துல செய்த சிஸ்டர், ஆனா இப்ப இல்ல, இப்பதான் நிறைய ஆன்லைன் பிரேயர் இருக்கு. இல்ல இல்ல, அந்த ஜெபத்துக்குள்ளாக நீ மீண்டும் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, ஒரு தகப்பனும் ஒரு மகளும் எப்பொழுதுமே அதிகாலையில எழுந்து ரெண்டு பேருமா சேர்ந்து வாக்கிங் போவாங்களாம். அப்பாவும் பிள்ளையும் தினந்தோறும் போவாங்களாம். ஆனா ஒரு நாள் பிள்ளை மக அப்பா கூட வாக்கிங் வரல, நின்றுச்சு. அப்பா மட்டுமே போயிட்டு இருக்கிறாரு. என்ன காரணம்னு அப்பாவுக்கு தெரியல. ஆனாலும் அவருடைய இருதயத்துல ரொம்ப மனசுல வேதனை, என் மக என்னோட எப்பயுமே கூட கடந்து வருமே, ஏன் என் கூட வரல சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா இருக்கிறார். ஆனா கடைசியாக நடந்தது என்ன தெரியுங்களா? அப்பாவுக்கு பிறந்த நாள் ஒன்று வந்தது. மக அழகான அப்பாவுக்கு அழகான ஒரு ஸ்வெட்டர் தன் கையாலேயே பின்னி அப்பாவுக்கு கொண்டு போய் கொடுக்குறா. அப்பா கொடுக்கும் போதுதான் அப்பா கிட்ட மக சொல்றா, அப்பா இது வரைக்கும் உங்க கூட நான் வராததுக்கு காரணம் உங்க பிறந்த நாள் கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லி நான் அதுக்காக தான் நான் கையில நான் அதை பின்னி கொடுக்கறதுக்காக தான் நான் உங்க கூட வரலப்பான்னு சொன்னாலாம். அப்பதான் அப்பா சொன்னாராம், மகளே இந்த கிஃப்டை கொடுத்து நீ என்னை சந்தோஷப்படுத்துறதை காட்டிலும் இந்த கிஃப்ட் கூட எனக்கு தேவையில்லை, நீ என் கூட வந்திருந்தீன்னா எனக்கு அதே போதும்னு சொல்லி. அப்படிதாங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதுதான் சொல்றாரு நம்மை பார்த்து கூட. இதோ நற்செய்தி அறிவிப்பதற்கு முன்பாக என் பிள்ளைகள் என்னோடு கூட அமர்ந்திருந்து பாதத்திலே காத்திருந்து என்னோடு உறவாட வேண்டும் என்று கூட சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா.
நம் கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? ஸ்தோத்திர ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஓ, இந்த இறை வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா தனி ஜெபத்துல ஆண்டவரே மோசேயை போல, யோசுவாவை போல, நெகேமியாவை போல, ஆண்டவரே யாக்கோபை போல, அப்ரஹாமை போல ஆண்டவரே தனித்து ஜெபத்துல பல மணி நேரம் காத்திருந்து உம்மிடத்திலே வல்லமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வல்லமையை நீங்க கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க எங்களுக்கு முன்மாதிரியாய் வாழ்ந்து காட்டுனீங்கப்பா. ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு முன்மாதிரியாய் வாழ்ந்து காட்டியிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, 1 பேதுரு 2:21 நாங்கள் வாசிப்பது போல உங்களுடைய அடிச்சுவடுகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று கூட சொல்லி இதையெல்லாம் எங்களுக்கு முன்கூட்டியே எங்களுக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, இதுவரைக்கும் என்னால தனி ஜெபத்துல கூட என்னால ஜெபிக்க முடியல, குழு ஜெபத்தினால வேணாலும் என்னால ஜெபிக்க முடியுது, என்னால தனியா ஜெபிக்க முடியலையேன்னு சொல்ற ஒவ்வொரு சகோதரிகள் மீதும் ஆண்டவரே உம்முடைய ஜெப ஆவி தனிமையிலே பல மணி நேரம் போராடி ஜெபிக்கக்கூடிய அந்த வல்லமையினால ஒவ்வொருவரையும் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தனி ஜெபத்திலே தரித்திருக்க முடியாதபடி எதிர்த்து போராடுகிற அந்த நேரத்தை திருடுகிற அந்த நேரத்துல சோர்வுகளை கொண்டு வருகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை மேற்கொள்ளுகிற இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே இந்த இறை வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவரே அப்பா இந்த நாளிலிருந்து பல மணி நேரம் பாதத்திலே காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய அந்த வல்லமையை நீர் ஊற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. தொடர்ந்து வழி நடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் பிதாவே.